தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் தடங்கம் ஊராட்சி சேலம் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலம் அருகில் வருவாய்த்துறை சார்பில் மரக்கன்றுகள் நடும் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி ஈயாப்பா அவர்கள் இன்று 20.5.2024 தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியை தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்ததாவது: தருமபுரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வனத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறை அலுவலர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள அரசு அலுவலக வளாகம், ஏரி, குளம் மற்றும் சாலையோரங்களிலும் மரக்கன்று நடும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் இன்று வருவாய்த்துறை சார்பில் நல்லம்பள்ளி வட்டம் தடங்கம் ஊராட்சி சேலம் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலம் அருகில் சர்வீஸ் சாலையில் ஓரம் மரக்கன்று நடும் பணியை துவக்கி வைத்தேன் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் நல்லம்பள்ளி வட்டாட்சியர் திருமதி பார்வதி, வருவாய் ஆய்வாளர் திரு முருகானந்தம், கிராம நிர்வாக அலுவலர் திரு முனுசாமி, தடங்கம் ஊராட்சி செயலாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி மற்றும் பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அரசு செய்திகளையும் தருமபுரி மாவட்ட அரசு செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எக்ஸ், யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் Dharmapuri Pro என்ற ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தருமபுரி மாவட்ட செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Dharmapuri PRO.